சீரீஸ் தோற்றோம். நீங்கள் சொன்ன மாதிரி சீரீஸ் சீரீஸ் வின் பண்ணல, but doesn't matter. Bilateral series, அதுவும் அவே சீரீஸு, அதுவும் நம்மளும் சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பார்க்கச்சே நம்ம வந்து இந்த சீரீஸோடைய பர்ஃபார்மன்ஸும் ஓவராலாக பார்க்கச்சே not bad. ரோகோ இன்னும் ஒரு சைக்ளோன் ஏதாவது வந்துன்னு ரோகோன்னு தான் பேர் வைக்கணும். சைக்ளோன் மாதிரி வந்து நேற்று வந்து ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஆடி ஜெயிச்சாங்க.
ரோஹித் சர்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸும் விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸ், பட் இதை அப்படியே உங்களால கொண்டு வர முடியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வேர்ல்டு கப்?
இப்போதைக்கு அவங்க ப்ரைடு, ஃபார்ம் அண்ட் ஃபிட்னஸ் மூணுமே ஒரு கேள்விக்குறி இருந்தது, அதை கிளியர் பண்ணிட்டாங்க. பட் இருபத்தி இருபதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆடுவாரா அப்படிங்கிறதெல்லாம்
இப்போ முகமது ஷமின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் இருந்தார், பட் அவருக்கு இன்னும் சான்ஸ் வந்து கிடைக்காம இருக்கு இப்போ ரீசன்ட் பாஸ்ல. இனிமேல் கிடைக்குமா?
very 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 little. Is a good performer, but ஃபிட்னஸ்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு செலக்டர்ஸை என்ன வேணா பேசலாம், யார் வேணா பேசலாம். இப்போ கூட பாருங்க, ராணா நேற்று போலிங் பர்ஃபார்மன்ஸ், அவர் யாருக்கு thank பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸ்ரீகாந்த்.
அவ்வளோதான்.
ஓடிஐலும் திரும்பி இப்போ ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து பேக் ஸ்பாசம் அந்த மாதிரி இன்ஜுரி திரும்பி கிரியேட் ஆயிருக்கிறதுனால இப்போ திரும்பி ரிஷப் பண்ட் உள்ள வரும்போது கொலாப்ஸ் ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ரிஷப் பந்த் ஈவில் பூம்ராவை என்ன சொல்கிறோமோ, சுப்மான் கில்ல சொல்கிறோமோ, அது ரிஷப் பண்ட்டுக்கு applicable. But he will be always in the squad. Is is a match என்ன sir, we it's a pride sir, it's a pride of India.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. சார், லாஸ்ட் மேட்ச்சு ஜெயிச்சிருக்கோம், பட் ஆனால் சீரீஸை லாஸ் பண்ணியிருக்கோம். பட் அந்த லாஸ்ட் மேட்ச் வின் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ரொம்ப பிரமாதமான விக்ட்ரி, ஒன்றும் அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. நம்ம சுப்மான் கில்லுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா அவருடைய ஃபஸ்ட்டு ஒன் டே வின்னு, மூணு மேட்ச் ஆடிருக்காரு, ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. பேட்டிங் ஃபார்ம் அவ்வளோ பிரமாதமாக இல்லை, பட் இந்தியா ஜெயிச்சது ரொம்ப மகிழ்ச்சி தான், அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. சீரீஸ் தோற்றோம், நீங்கள் சொன்ன மாதிரி சீரீஸ் சீரீஸ் வின் பண்ணல, but doesn't matter. Bilateral series, அதுவும் அவே சீரீஸு, அதுவும் நம்மளும் சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பார்க்கச்சே நம்ம வந்து இந்த சீரீஸோடைய பர்ஃபார்மன்ஸும் ஓவராலாக பார்க்கச்சே not bad. Series win பண்ணியிருந்தால் சந்தோஷம் தான், எப்போவுமே இல்லை மகிழ்ச்சி தான், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு மூணு மேட்சுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து அது வந்து ஒரு இதுவாகவே நம்ம சீரியஸாகவே போகக்கூடாது. அது வந்து டாஸ் ஃபேவரபுளாக இல்லை, வெதர் ஃபேவரபுளாக இல்லை, எல்லாமே லோக்கல் கண்டிஷன்ஸு ஆஸ்திரேலியன்ஸுக்கே ஃபேவரபுளாக இருந்தது, பெனிஃபிட்டாக இருந்தது. அதில் வந்து நம்ம அதுலேயே ஓரளவுக்கு போராடினோம். நம்ம வந்து அந்த டிஎல் மெத்தடில் வந்து டார்கெட் ரொம்ப மினிமைஸ் ஆகிடுது அதில், அதனால் அதில் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. இருந்தாலும் நம்ம போலர்ஸ் ஷோடு கிரேட் இது ஃபைட்டிங் குவாலிட்டிஸ். செகண்ட் மேட்ச்சில் நல்லாவே ஆடினாங்க, கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு ரன் ஷார்ட்டாக அடித்தாங்க. இருந்தாலும் வந்து அது அந்த ரன்னை வச்சு நல்லா ஃபைட் பண்ணாங்க. கடைசியில் ஒரு முதல்ல இருந்த ஒரு வேகம் கடைசி ஒரு டென் ஓவர்ஸ் இல்லாதனால கொஞ்சம் தோல்வியை தழுவ வேண்டியதாக போயிடுது.
இந்த மேட்ச் அஃப்கோர்ஸ் ரோகோ, இன்னும் ஒரு சைக்ளோன் ஏதாவது வந்துன்னு ரோகோன்னு தான் பேர் வைக்கணும். நம்ம ஊரில் இப்போ சைக்ளோன் வரப்போகிறதுங்கிறாங்க, பேர் வைப்பாங்க சைக்ளோனுக்குலாம், ரோகோன்னு தான் வைக்கணும். என்ன சைக்ளோன் மாதிரி வந்து நேற்று வந்து ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஆடி ஜெயிச்சாங்க. இந்தியா ஜெயிச்சது சந்தோஷம். ஜெயிச்சதை விட இந்த ரோகோ காம்பினேஷன் முதல்லேருந்து கடைசி வரைக்கும் ஆடி அவங்களே ஜெயிச்சு கொடுத்தது இன்னொரு சந்தோஷம். அதேமாரி போலர்ஸ் போலர்ஸ் ரொம்ப நல்லா போட்டாங்க, ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டாங்க. And Harshit Rana, who is under pressure by media and by ex players, he performed. And fielding fielding ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நம்ம போன மேட்ச் அனாலிசிஸ் போது கமெண்ட் பண்ணோம், இந்தியாவோட ஃபீல்டிங்கும் ஆஸ்திரேலியா ஃபீல்டிங் கம்பேரபிளாகவே இல்லை அப்படின்னு சொன்னோம். பட் நேற்று எக்ஸப்ட் பிரதீப் கிருஷ்ணா ஒரு பிரசித் கிருஷ்ணா ஒரு கேட்ச் விட்டாரு. மீதி எல்லாம் என்ன ரெண்டு வெட்டரன்ஸ் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கேட்ச் பிடிச்சாங்க. அதுவும் வந்து விராட் கோலி பிடிச்ச கேட்ச் வந்து ரொம்ப பிரமாதமான கேட்ச், வாஷிங்டன் சுந்தர் போலிங்கில் ஷாட்டுக்கு. ஸோ அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். இன்ஃபேக்ட் எவ்வளோ ஃபுல் ஷாட்டை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மீட்டர்ஸில் கேட்ச் பிடிக்கிறாரு, ஃபுல் இது ரைட் ஆன் the face, ரொம்ப பிரமாதமாக பண்ணார். ஓவரால் இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு வந்து இட்ஸ் ஒரு நிறைய அட்வான்டேஜ் கொடுத்த ஒரு டோர்னமெண்ட் அப்படி டூர் தான் என்னுடைய கணிப்பு.
ஓகே சார், இப்போ அதான் அந்த கேள்வி தான் கேட்கலான்னு வந்தேன். ரோஹித் சர்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸும் விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸும், இப்போ விராட் கோலி வந்து நேற்று ஒரு ரன் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த பம்ப் பண்ணிக்கிறாரு. அந்த அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா மொதல் ரெண்டு மேட்ச் வந்து டக் அப்படிங்கும்போது இப்போ திரும்பி அவர் விளையாண்டது அந்த ஸ்டாண்ட்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு சேஞ்ச் இருக்கு. பட் இதை அப்படியே உங்களால் கொண்டு வர முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், வேர்ல்ட் கப் வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட அந்த இடம் வந்து சீல் ஆகுமா?
இல்லை, அதை பற்றி இப்போ பேச முடியாது. நம்ம வந்து அந்த அளவுக்கு இப்போதைக்கு அவங்க ப்ரைடு, ஃபார்ம் அண்ட் ஃபிட்னஸ் இந்த மூணு பேருக்கு மூணு பேர் இந்த ரெண்டு பேருடைய இந்த மூணு aspects, pride, form and fitness மூணுமே ஒரு கேள்விக்குறி இருந்தது. அதை கிளியர் பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. அண்டு முக்கியமாக ரோஹித் சர்மா கிளியர் பண்ணது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அது welcome, வர வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி அது இந்தியா இந்தியாவுக்கு. பட் இருபத்தி இருபதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆடுவாரா அப்படிங்கிறதெல்லாம், ஆட முடியுமா, இந்த அளவுக்கு ஆடுமாங்கெல்லாம் அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். முக்கியமான விஷயம் என்னென்ன, கேப்டன்சி இல்லாமல் அவரை அமிச்சது, அவருடைய பேட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி அவர் ஃபார்ம் காமிச்சிட்டாரு, ஃபிட்னஸையும் காமிச்சிட்டாரு. அவருடைய அவருக்குன்னு ஒரு ப்ரைடு இருக்குது, அதையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. கோர்ஸ் நமக்கு வந்து இவரை பற்றி அவ்வளோ டவுட்டு கிடையாது. விராட் கோலி பர்டிகுலர்லி ஃபிட்னஸில் ஒரு டவுட்டு கிடையாது. அவருடைய ஃபார்மில் ஒரு டவுட் இருந்தது காரணம் அவர் ஒரு ஐபிஎலுக்கு அப்புறம் ஆடவே இல்லை, லோக்கல் டொமஸ்டிக் கிரிக்கெட்டும் ஆடுறதில்ல. இங்கேயும் இந்தியாவில் இல்லை, லண்டனில் இருக்கார். எந்த அளவுக்கு அவர் டிசிப்ளினாக அங்கே வந்து கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணார் நமக்கு தெரியாது. பட் அவருக்கு ஒரு நேச்சுரல் டேலண்ட்டு, ஒரு ஒரு லெஜெண்டு. அவர் வந்து ஓவர் கம் பண்ணி நல்லா ஆடி காமிச்சிட்டாரு. இது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் இதே ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் டோர்னமெண்ட்டுக்கு போனாங்கன்னா இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக தான் இருக்கும். முக்கியமான விஷயம் இதில் நீங்கள் சொன்னீங்களே, கே சுப்மான் கிலோ கேப்டனாக போட்டு இவரை தூக்கிட்டாங்க, இவர் வந்து சாம்பியன்ஷிப் டி டுவெண்ட்டி ஜெயித்தாங்க. இப்போ புரியுறதா? இப்போ வந்து இவர் பேட்டிங் ஃபார்மை ப்ரூவ் பண்ணிட்டாரு, இவர் வந்து is available அப்படின்னு வச்சுங்க. நாளைக்கு சுப்மான் கில் ஃபார்ம் கண்டினியூவாக இல்லைன்னா சார், கண்டினியூவாக நல்லா இல்லைன்னா, ஆர் அவருக்கு ஃபிட்னஸ் இல்லைன்னா, அந்த டோர்னமெண்ட் என்டர் பண்ணிச்சு, வேர்ல்ட் கப் என்டர் பண்ணிச்சே கூட ரோஹித் சர்மாவை கேப்டன்ஷிப் போட்டுக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து அவரை டெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவருடைய இது க- அவரை பற்றி அவருடைய கெப்பாசிட்டி என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் இப்போ வந்து ரோஹித் சர்மா லீட் பண்ணி ஃபிட்னஸ் இல்லாத போது வேர்ல்ட் கப்புக்கு மட்டும் சுப்மான் கில்லையோ அல்லது வேற யாரையோ கேப்டனாக போடுறதா இருந்தால் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய பாதகமாக இருந்திருக்கும். So selectors wisdom is always good. செலக்டர்ஸை என்ன வேணால் பேசலாம், யார் வேணால் பேசலாம். இப்போ கூட பாருங்க, ராணா நேற்று போலிங் பர்ஃபார்மன்ஸு, அவர் யாருக்கு thank பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸ்ரீகாந்த்க்கு.
அவ்வளோதான். Srikanth is one of the cricketers who criticised him very badly. But அவருடைய இப்போ சி அவர் கிளாஸ் இருக்குது சார், அவருக்கு நல்லா தெரியுது கிரிக்கெட் ஆன உங்களுக்கு தெரியும், நீங்களாம் கிரிக்கெட் ஆடி இருக்கோம், அவருக்கு ப கிளாஸ் இருக்குது. ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து எல்லாரையும் இது பண்ணிட்டாங்க, யாருக்கோ ஃபேவர் பண்ணுறாங்கலாம் கிடையாது. இவ்வளோ சொல்கிறாங்களே எல்லாரும் ராணா பற்றி. வாஷிங்டன் சுந்தர் என்ன பர்ஃபார்மன்ஸில் வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்காரு? டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் ஏதாவது ஒரு செஞ்சுரி செஞ்சுரி அடித்து பத்து விக்கெட்டு ஹால் ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்து வந்தாரா? இல்லை. ஆஸ்திரேலியன் டூருக்கு அவர் வந்து ஆக்ஷன் போனாங்க. அதாவது அப்போ வந்து கொரோனா பீரியட்ல வந்து travelling substitutes or net bowlers அப்படின்னு ஆக்ஷன் போவாங்க, நாலஞ்சு எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ். இவர் கூட அப்படி தான், நடராஜன் கூட அப்படி தான் பண்ணாரு, இவர் சுந்தர் கூட அப்படி தான் பண்ணாரு. அப்போ பார்க்கச்சே அவருடைய potential, everybody, I mean coach was impressed, captain was impressed, so they recommended to the board. So recommended fast track பண்ணி அவனை வந்து எல்லா மேட்ச்லையும் ஆட வச்சு ஆட வச்சு க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி இப்போ பாருங்க, இப்ப ஒரு integral part of Indian team ஆயிட்டாரா?
ம்
ஸோ அதே மாதிரி தான் செலக்டர்ஸ் அது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது வந்து வந்து எல்லாரையும் பண்ணிட மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். சு- சாய் சுதர்சன் ஒன் அதர் எக்ஸாம்பிள். சாய் சுதர்சனும் அவருடைய டொமஸ்டிக் ஆவரேஜ் பார்த்தா முப்பத்தொம்போது நாற்பது தான். அவர் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுலாம் இல்லை, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு இருக்கிற கிரிக்கெட்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மத்திய பிரதேஷ் கேப்டன் இந்தியாவுக்கு ஆடி இருக்கார் ஒன் டே எல்லாம். அவர் இப்போ கூட டூ ஹண்ட்ரட் அடிச்சார் இவர், பேர் மறந்து போச்சு எனக்கு. அவரெல்லாம் அடிக்கிறாரு. பட்டு ஒரு பொட்டன்ஷியல், ஒரு டேலண்ட்ஸ் யாருக்கு இருக்குங்கிறது நமக்கே தெரியச்சே, செலக்டர்ஸ்க்கு தெரியாதா? நம்ம வந்து இல்லை ஆர்டினரி லெவலில் கிரிக்கெட் ஆனவங்க எல்லாம் தெரியும். பட் சில பேர் பேசுறதுக்கு காரணம் ஒரு இப்போ மீடியாவில் ஒரு சென்சேஷனலாக பேசணும், ஒரு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு இது வரும் அப்படிங்கிறது தான் பேசுகிறாங்க. Rana is a high potential player. Selectors done the right thing of fast tracking him to the Indian team. And yes, எல்லாருடைய நம்பிக்கையும் அவர் வந்து இது பண்ணிட்டாரு, காப்பாத்திட்டாரு.
Okay sir. Okay sir. இப்போ இந்த ஹர்ஷித் ராணா விஷயம் வந்துட்டு எல்லாத்துலேயுமே இதே கேள்விகள் கேட்கப்பட்டுட்டே இருக்கு. மேபி அவருக்கு இன்னும் எவ்வளோ சான்சஸ், அவருடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் எத்தனை மேட்சஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
Four wicket haul is not an ordinary performance.
Okay sir. But நான் இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த காம்பினேஷன் ஸ்லாட்ஸை வந்துட்டு இப்போ எப்படின்னா கேஎல் ராகுல ஃபிஃப்த் டவுன் இறக்குறாங்க, அக்ஷரை வந்து தேர்ட் டவுன் இறக்குறாங்க. அதே போல் இப்போ நிதிஷ்குமார் இருந்த வரைக்கும் நிதிஷ்குமாருக்கு செவன்த் டவுன் இறக்குனாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்லாட்ஸ் காம்பினேஷன்ஸ் வந்துட்டு இப்போ அக்ஷருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Absolutely I welcome it. இதில் என்ன பிரச்சனை? அவரை வந்து பின்னாடி இறக்கவும் இறக்கலாம். It's all flexible. They they are playing. இப்போ வந்து இந்த இந்தியன் டீமோட அப்ரோச், இந்த கௌதம் கம்பீர் அண்ட் சுப்மான் கில்லோட approach, flexibility in batting order. They want to change the batting order depending on the situation, depending on the wickets, depending on the bowlers who are bowling at the time. அதனால ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் சில சமயத்தில் they will prefer பண்ணிச்சு. ராகுல பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி அக்ஷர் பட்டேல ஆடுறது தான் பெட்டர். அக்ஷர் பட்டேல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்காரு. அன்னைக்கு அடிச்ச forty four was very very good innings. Out of இதில் அவுட் ஆயிட்டாரு, சர்ப்ரைஸ் அவுட் ஆயிட்டாரு. But he played very well. So batting order வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து it is purely a coach and கேப்டனுடைய personal discretion choice, depending on the team situation and depending on the day. அந்த டேல என்ன, அந்த கிரிக்கெட் கிரவுண்டில் என்ன இருக்குது, யார் எந்த பவுலர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி பவுலருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதை பார்த்து இறக்குறது தான். அதை வந்து பெரிய டிபேட் பண்ணுறதுக்கு பாயிண்ட்டே இல்லை அது. So they are doing the right thing and the most most of their moves have succeeded in this tour also. இதில் என்ன, நேற்று வந்து பிரசித் கிருஷ்ணாவை ட்ரை பண்ணியிருக்காங்க. So they they done the right thing. At least they have tested him and yes, course he didn't bowl that well, but he he bowled with lot of pace. அவருக்கு வந்து பேஸ் இருக்கு. அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குரூம் பண்ணி, see, Prasidh Krishna may not be in the first three top bowlers, but எப்படி இருந்தாலும் அடுத்த ஒரு த்ரீ பேக்கப் bowlers வேணும். அதில் ஒரு bowler தான் அவர். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா is a wicket taking bowler. கொஞ்சம் லிட்டில் எக்ஸ்பென்சிவ், பட் அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ட்ரெயின் பண்ணி ப்ராக்டிஸில் மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இது. It's potential bowler. அதனால தான் கொண்டு வரோம் பேக்கப் bowler. இப்போ ஹர்ஷதீப் சிங், நேற்று ஹர்ஷதீப் சிங் சர்ப்ரைஸாக ட்ராப் பண்ணாங்க.
ஆமாம்,
அதுக்கு காரணம் பிரசித் கிருஷ்ணாவை ட்ரை பண்ணணும். இன்னும் ரெண்டு மேட்ச் ஹர்ஷ்தீப் சிங் ட்ரை பண்ணியாச்சு, அவர் நல்லா போட்டிருக்காரு, அவரை வந்து டிக் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த பிரசித் கிருஷ்ணாவுடைய பொட்டன்ஷியலை ட்ரை பண்ணணும். அவர் ஏற்கனவே ஆடின்னு இருக்காரு, but is good enough a player to be ட்ரைடுன்னு try பண்ணுறாங்க, அவ்வளோதான். But he bowled well, he took a very crucial wicket. நேற்று முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் இந்தியாவுக்கு என்னென்ன, ஸ்பின்னர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸும் நல்லா போட்டாங்க.
அதான் சார். இப்போ
Axar Patel bowled brilliantly and Washington Sundar outstanding. அதுவும் வந்து அந்த வே he dismiss two இது எல்பிடபிள்யூ ஒன்று எடுத்தார். அந்த இவரை லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேனாக ரொம்ப பிரமாதமாக எடுத்தார். அண்ட் இவரையும் வந்து கரெக்டாக அந்த ஸ்கொயர் லெக்கில் பொசிஷனில் வச்சு விராட் கோலியை ஸ்வீப் பண்ண வச்சு எடுத்தாங்க அந்த ஷாட்டை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிரமாதம். கேப்டன்சியை நேற்று வந்து கொஞ்சம் ஜென்ரலாக இவர் வந்து சுப்மான் கில் வந்து ரொம்ப டாக்டிக்கலாக ஒன்றும் பிரில்லியன்ட் கிடையாது. அவர் ஒரு ஸ்டெடி கேப்டன், அவ்வளோதான். பட் நேற்று கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோ ஆக்டிவாக இருந்தார். ஓரளவுக்கு நல்ல மூவ்லாம் பண்ணார். இவரை வந்து ஸ்லிப்பில் கேட்ச் பிடிச்சார் ரோஹித் சர்மா ஹண்ட்ரட் கேட்சை. அந்த நேரத்தில் ஸ்லிப்பை கொண்டு வந்தது அதுவே ஒரு நல்ல மூவ். அதுவும் வந்து ரோஹித் சர்மாவும் நல்லா கேட்ச் பிடிச்சாரு. அண்ட் ராணாவும் நல்லா போட்டார். அது வந்து that showed how India is now progressing அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுது.
ஓகே சார், நம்ம இதை வெளில வந்து பார்த்தோம்னா நிறைய பவுலர்ஸ் இருக்காங்க. இப்போ பஞ்ச் ஆஃப் பவுலர்ஸ் வந்து இப்போ ராணா, நான் சொல்கிற இடம் வந்து இப்போ மேபி ராணா வந்து அடுத்த ரெண்டு டூரில் சரியாக இல்லை அப்படின்னா மேபி அவரை கூட உட்கார வச்சுட்டு இன்னொருத்தவங்களை கூட எடுக்க வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
நிறைய இருக்கு. அது மாதிரி நான் இருக்காங்க, பிளேயர்ஸும் இருக்காங்க.
ம் ஓகே சார், அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வேற யாருக்கு இந்த சான்ஸ் வந்து வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
Mukesh Kumar is a next choice. அவர் வந்து நல்லா யார்கர்லாம் போடக்கூடிய போலர் அவர் இருக்கார். ஆகாஷ் தீப் ஆகாஷ் தீப் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்லா போடுறாரு. அவருக்கு கொஞ்சம் பேஸ் கம்மியாக இருக்கிறனால அவர் வந்து கொஞ்சம் ரிலக்டண்ட்டாக இருக்கார். But is a very intelligent bowler, it's a very smart bowler who learns quickly. சில பேர் வந்து மேட்ச் ஆட ஆட லேர்ன் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதேமாரி வாஷிங்டன் சுந்தர் அப்படி தான். அவருக்கு சான்ஸ் கொடுக்க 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 கொடுக்குற சான்ஸ் எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி செலக்டர்ஸை வந்து நம் தான் வந்து என்னால் இந்த லெவலில் சக்சீட் ஆக முடியும்னு போய் இம்பேக்ட் பண்ணவர் அவர். அதே மாதிரி தான் Akash Deep is a very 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 smart cricketer. So அவர் இருக்கார், முகேஷ் குமார் இருக்கார். அது தவிர நிறைய யங் பவுலர்ஸ் வந்து உம உமர்கள் Umar Umar Malik is has got pace, but fitness இருக்கான்னு பார்க்கணும். தென் மயக் யாதவ்னு ஒருத்தர் இருக்காரு, hundred and forty eight hundred and forty nine hundred and ஃபிஃப்டிலாம் போட்டவர்.
நீங்கள் அதான் அந்த ரெண்டு பேருமே இன்ஜுரி இன்ஜுரிஸ்.
இன்ஜுரி, பட் அவங்க வந்து they they have not played enough fifty over basis matches. They are playing more I P L. Avesh Khan இருக்காரு, நிறைய மேட்ச் ஆடி இருக்காரு. அவிஷ்கானும் நல்ல எண்ட் ஓவர்ஸில் கொஞ்சம் யார்கர் போடுறது தான். நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ ட்ரை பண்ண ஆரம்பித்தவங்களை, இப்போ இன்வெஸ்ட் பண்ணவங்கள கொஞ்சம் லாங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தான் நம்ம ட்ரை பண்ணி சொல்ல சொல்ல முடியும் இல்லையா? அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. யாரையும் out of favour out of the வேல யாரையுமே ஃபேவர் பண்ணல.
இப்போ பும்ரா உள்ள வரும்போது ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்கும் கண்டிப்பாக இந்த ரொட்டேஷன்லேயோ இல்லை யார் வந்து லெவன்ஸ்குள்ளே இருப்பா அப்படிங்கிறது பவுல் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அதே போல் இப்போ முகமது ஷமின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் இருந்தார், பட் அவருக்கு இன்னும் சான்ஸ் வந்து கிடைக்காம இருக்கு இப்போ ரீசன்ட் பாஸ்ல. இனிமேல் கிடைக்குமா?
Very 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 little chances. நம்ம ரோகோவோட கம்பேர் பண்ண முடியாது. ரோகோவுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசாகுது, முப்பத்தேழு வயசாகுது, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்கிற மாதிரி ஃபாஸ்ட் பவுலர் அப்படி பார்க்க முடியாது நம்ம. அது தவிர முகமது ஷாமி ஜென்ரல் ஃபிட்னஸே ஈவன் நாலு மூணு நாலு வருஷமாகவே ஒரு டவுட்டு தான். அவரை வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவர் நல்லா தயார் பண்ணி நல்லா யூஸ் பண்ணி இந்தியா ஜெயிச்சாங்க. நல்லா அவரும் பர்ஃபார்ம் பண்ணார். Is a good performer. But ஃபிட்னஸ்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு It's an issue which அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு coach who has handled him or the physio who has handled him, they know. They will they will give a report. They won't share the அப்படியே வரிக்கு வரி அவர் என்ன ரிப்போர்ட் கொடுத்தாருலாம் சொல்றதுக்கு அவசியம் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. அதெல்லாம் தெரியும். அதை வச்சுன்னு தான் செலெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. அதை வந்து சார் முகமது ஷாமியை எதுக்கு சார் வேணுமான்னு தள்ளணும்? ஏதாவது ஏதாவது யாருக்காவது கிஃப்ட் பண்ண போகிறாங்களா செலக்டருக்கு? Is a talented bowler, but his fitness is a question mark. So அவர் வந்து டெஃபினட்டாக two thousand twenty seven world கப்புக்கு அவரை வந்து ஆடுறதுக்கு சான்சஸே இல்லை. அவருக்கு வந்து இந்த வயசில் அவருடைய ஃபாஸ்ட் bowling இதுக்கு டெஃபினட்டாக அவரால் சூட் ஆகாது. டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு வரத்துக்கு, கம்பேக் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. டி டுவெண்ட்டியில் is not a great bowler. Is always he always leaks runs in T twenty, so he cannot bowl end overs. So நம்ம முகமது ஷாமியை வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் அவர் வந்து இனிமே வந்து டீம் கால்குலேஷன்ஸ் இல்லைன்னு தான் வச்சுக்கணும், particularly in white ball cricket. நான் சொன்ன மாதிரி முகேஷ் குமார் is a very decent bowler. Avesh Khan is also has proved himself, has played some cricket. I think அது பதினஞ்சு இருபது மேட்ச் ஆடி இருப்பார் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில்.
ம்.
சி, பூம்ரா வந்தால் he will walk into the team, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. And Harish Ashish Rana Hitesh Rana and Siraj are the two top contender for the next two places. அதுவும் முகமது இவர் வந்துட்டார்னா, பாண்டியா வந்துட்டார்னா இந்த ரெண்டு போலரில் யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்து தான் ஆகணும். மூணு போலர்ஸ் தான் ஆடுவாங்க. அப்போ பாண்டியா பிகம்ஸ் ஆல்மோஸ்ட் தேர்ட் போலர். அவர் வந்து ஃபிட்டாக இருந்தாருன்னா பத்து ஓவர் போடுறதா இருந்தா, ஆர் ஈவன் எட்டு ஓவர் ஏழு ஓவர் போடுறதா இருந்தா கூட போதும். ஸோ அதனால் அதுக்கு அடுத்த தவிர பிரசித் கிருஷ்ணா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அர்ஷ்தீப் சிங் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ரெண்டு பேக்கப் போலர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு போலர் ஆயிடுச்சு இதுலயே. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார், அவிஷ் கான்லாம் இருக்காரு.
Okay sir. அதே போல இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ குல்தீப் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆ எந்த ஒரு பீரியட்லயும் சரி, எந்த ஒரு கோச் வந்தாலும் சரி, அதிகமா அ அவர வந்து அதாவது எப்படின்னா ஒரு முக்கியமான மேட்ச், ஒரு முக்கியமான பிட்ச்ல அவர யூஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது கூட, அவர வந்து நெறையவே தவிர்த்திருக்காங்க. ஆனா குடுத்த சான்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே அவரு யூஸ் பண்ணியும் இருக்காரு. அ ஏன் வந்து அவருக்கு இப்போ கண்டிஷன்ஸ தாண்டி அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது?
இல்லை, the policy of the present coach, the present team management is இல்லை, ஜென்ரலாகவே இந்த கோச் இன் பர்டிகுலர் இப்போ பேசுவோம்.
present கோச்ன்னு இல்ல. எந்த கோச்சா இருந்தாலுமே அவர்
அவர் வந்து ஒரு ரெண்டு டிசிப்ளின்ல நல்லா ஆடுற கிரிக்கெட்டர்ஸாக எடுக்கிறாரு அவர். ஆனால் தான் நிதிஷ்குமார் ரெட்டியை கொஞ்சம் கொஞ்சம் இப்போ சொன்னோம் அவுட் ஆஃப் the வேலை யாரையும் செலக்ட் பண்ணல. நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து ஒரு seam all seaming all seamer allrounder அப்படிங்கிற ஒரு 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 பேராசையில் பார்க்குறாங்க. அது ஆசையாக இருந்து பேராசையை தான் தோன்றது. என்ன, அவர் இந்த ஸ்லாட்ல ஃபிட் இன் பண்ண மாட்டான்னு தெரியுது. நமக்கு பாண்டியா விட்டா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. ரெண்டே ரெண்டு சீம் போலிங் ஆல்ரவுண்டர் தான் நம்ம நம்ம பார்க்கறதுல இருக்கு. டொமஸ்டிக் கிரிக்கெட்ல இருக்கலாம், நம்ம எல்லா மேட்சையும் பார்க்கறது இல்ல. ஒன்று சிவம் துபே, இன்னும் ஒன்று நிதிஷ்குமார் ரெட்டி. இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாரு? சிவம் துபே ஆல்ரெடி ஒரு டி டுவெண்ட்டியில் அழகாக செட்டில் ஆயிட்டாரு. மோரல்லஸ் ரெண்டு டோர்னமெண்ட்டாக கண்டினியூஸாக ஆடுறாரு, ரெண்டு சீரீஸாக ஆடுறாரு, பர்ஃபார்மும் பண்ணுறாரு. பெரிய லெவலில் மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டும் கிரிட்டிக்கல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இருக்கு எந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறாரு. விக்கெட் எடுக்கிறாரு, ரன் எடுக்கிறாரு. அதுவும் கரெக்டாக முப்பது இருபத்தெட்டு அடிச்சானா பதினெட்டு பால்ல இருபது பால்ல ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் அடிக்கிறாரு. பட் அவரை வந்து ஒருவேளை பாண்டியாக்கு பேக்கப்பாக அவரை வந்து இந்த ஓடிஐலையும் கொண்டு வரலாமாங்கிற ஒரு திங்க் பண்ணுவாங்களே தவிர வேற ஒரு சான்ஸும் இருக்கிற மாதிரி தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு எல்லாமே செலெக்ஷன். இந்த அதான் சொன்னேனே, குல்தீப் யாதவ் கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்க லிட்டில் அன்ஃபார்ச்சுனேட், கொஞ்சம் பேட் லக் அவருக்கு. பட் அவரோட அவர் his days will come, he is performing, he is not அவர் வந்து ஒரு த- தளர்ந்து போயிடலை. சில பேர் தளர்ந்து போயிடுவாங்க, அந்த மாதிரி இல்லை. சில பேர் ஃப்ரஸ்ட்ரேஷன், உடனே அந்த ஃபார்மேட்டால இந்த ஃபார்மேட்டால நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன், பிரேக் எடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணல அவர். He is willing to be in the squad, he is willing to be in the sidelines, he is willing to perform as and when he gets opportunity. அதுக்கு மேலே என்ன வேணும்? அவரோட attitude attitude is very important.
Okay sir. இப்போ ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு இப்போ வைஸ் கேப்டன் திரும்பி கேப்டனாக வந்து இந்தியா ஏக்கு போட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வராருன்னு இருக்கும்போது இப்போ ஃபிஃப்டி ஓவர்ஸில் கண்டிப்பாக அதுவும் ஓடிஐயில் வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் தான் வந்து வைஸ் கேப்டனாகவும் ஆல்ரெடி வந்து டெஸ்ட் மேட்ச்சில் வந்து இது பண்ணியிருக்கும் போது ஓடிஐலும் திரும்பி இப்போ ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து பேக் ஸ்பாசம் அந்த மாதிரி இன்ஜுரி திரும்பி கிரியேட் ஆயிருக்கிறதுனால இப்போ திரும்பி ரிஷப் பண்ட் உள்ளே வரும்போது ஒரு திரும்பி ஒரு கொலாப்ஸ் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை, ரிஷப் பந்த் ஈவில் பூம்ராவை என்ன சொல்கிறோமோ சுப்மான் கில்ல சொல்கிறோமோ அது ரிஷப் பண்ட்டுக்கு applicable. He will walk into squad in all three formats. T டுவெண்ட்டியில் he is integral part, test கிரிக்கெட்டில் is integral part, ஓடிஐயில் is not in integral part but is a key player of the squad. ஏ ஏன் அப்படி அப்படின்னா ராகுல் கீப்பிங் பண்ணுறாரு, பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இவர் இன்ஜுரி இல்லாத போது அவரை கொண்டு விக்கெட் கீப்பரை கொண்டு வரச்சு அவர் பர்ஃபார்ம் பண்ணாரு, அவருக்கு ரிவார்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால but he will be in the squad. அவர் வந்து முக்கியமாக ஒருவேளை பேட்டிங் யாராவது ஒரு பேட்ஸ்மேன் ஃபெயிலியர் ஆனால் இவர் உள்ள டீம் ஓடிஐயில் வந்துடுவார். அண்டு ராகுல் அது பேட்ஸ்மேன் ஆடுவார், இவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆடுவார். But he will be always in the squad. Is is a match என்ன sir, we it's a pride sir, it's a pride of India. என்ன, is a match winner, it's a game changer. How can we ignore him? நம்ம எந்த செலெக்ஷன் கமிட்டியும் அவரை வந்து தள்ளி வச்சுட்டுலாம் பார்க்க முடியாது. யாரும் பார்க்க மாட்டாங்க, எந்த கிரிக்கெட்டர்ஸும் பார்க்க மாட்டாங்க.
ஓகே சார். இப்போ ரிஷப் பண்ட் வரும்போது இந்த மாதிரியான ஒரு கொலாப்ஸ் ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம். பட் இப்போ வரைக்கும் பார்க்குறம்போது நமக்கு ரிசல்ட்டாக வந்து நம்ம சீரீஸை வந்து லாஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து கம்மி மேட்சஸ் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நான் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். பட் பிசிசிஐயாக இருக்கட்டும் மோர் ஃபோக்கஸ் வந்துட்டு இப்போ டெஸ்ட்லேயும் வந்து டி டுவெண்ட்டி தான் ஃபோக்கஸ்டாக இருக்காங்கன்னு தோணுது அவங்களுடைய வே ஆஃப் அப்ரோச்.
இருக்கணும் அப்படிதான். என்ன இப்போ நெக்ஸ்ட் சவுத் ஆஃப்ரிக்கா வர ரெண்டு மேட்ச்சு, பாகிஸ்தானில் போய் ரெண்டாவது மேட்ச் கம்பேக் வந்து வின் பண்ணிட்டு அவங்க spinners are performing extremely well and their batting is also doing well against spin bowling attack. நம்ம நியூசிலாண்டோட ஆடி ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவோட ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபுல் ஸ்பின்னிங் விக்கெட்டை கொடுத்துட்டு அவங்கள வந்து ஆட முடியுமா? மூணு ஸ்பின்னர் ஆடுறாங்க அவங்களும். அதுவும் அந்த Keshav Maharaj is a very very experienced bowler like நம்ம இவர் ஆனார் நியூசிலாந்தில் அந்த மாதிரி இது. அண்ட் இப்போ ஹர்மர் அப்படின்னு ஒருத்தர் ஒரு bowler, our thirty six year old veteran off spinner who has got so many wickets in domestic cricket in South Africa. அவரை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இதனால் அவங்க வந்து நல்ல டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முத்துசாமி நம்ம இந்தியன் ஆரிஜின், நாகப்பட்டினம் ஆள் அவர், நம்ம டிஸ்ட்ரிக்ட்.
யா. ஆமாம்.
ஸோ அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. As a bowler he can as a bowler he can do well and as all-rounder he bats well also. So South Africa ஒரு சேலஞ்சிங்காக இருக்கிற ஒரு சீரீஸ் தான். அதுதான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இப்போ யார் ஸ்பின்னு நமக்கு வந்து ஸ்பின்னை வந்து சரியாக ஆடுறதில்லை. Indian batting last four three four இயர்ஸாக நல்ல குவாலிட்டி ஸ்பின் போலிங்கை ஹெல்ப்ஃபுல் விக்கெட்டில் ஆடுறதே இல்லை. அதேமாதிரி இது லெவலில் தான் ஸ்ரேயஸ் ஐயர் பிளேயர்ஸ்லாம் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஆனால் Shreyas Iyer maybe important member of test squad, even even test squad for South Africa இருக்கலாம். பட் பார்க்கணும். இந்த இப்போ இந்த மாதிரி விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லை, அதனால யங் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. எந்த யங் பிளேயர்ஸ் ஸ்பின் போலிங் நல்லா ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சுதர்ஷன், சாய் சுதர்ஷனு நல்ல நல்ல கிரிக்கெட்டர் தான், நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அந்த focus will be only on இது. இப்போ டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்டே வருது, வேர்ல்ட் கப்பு. அதனால அதோடைய ஃபோக்கஸும் அப்படி தான் இருக்கும். பட் எந்த எல்லா ஃபார்மெட்லுமே இந்தியா ஒரு ஸ்டெடியாக தான் இப்போ நல்லா போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பெரிய வீக்னஸ் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி சீமிங் ஆல் சீமர் ஆல்ரவுண்டர் அது மாதிரி விஷயத்தில் தான் கொஞ்சம் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது ஒன் டே கிரிக்கெட்டில். டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் பார்க்கணும். இந்த மூ மூணு போர் ஸ்பின் அட்டாக் வந்து டொமஸ்டிக் கண்டிஷன்ஸில் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிறது இன்னும் ஃபியூ டேஸில் தெரிஞ்சிடும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.